பக்திக்கு எல்லை இல்லை. உண்மையான பக்தியில் வறுமை ஒரு தடையாக இருப்பதில்லை. இருக்கன்குடி மாரியம்மனின் இந்த அதிசயம் உங்கள் நம்பிக்கையை இன்னும் உறுதியாக்கும். ஒரு சமயம் அன்னை மாரியம்மன் இருக்கன்குடியில் குடிகொண்ட பிறகு ஒரு வயதான பெண்மணி அம்மனுக்கு பெரும் பக்தையாக இருந்தார். தினமும் அம்மனை வழிபட்டு அம்மனுக்கு பூக்களால் மாலை தொடுத்துப் போடுவார். அந்த பெண்மணி மிகவும் ஏழ்மையானவர். இருப்பினும் அம்மன் மீது அசைக்க முடியாத பக்தி கொண்டிருந்தார். அந்த பெண்மணிக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. ஒருமுறை அம்மனுக்கு காணிக்கையாக ஒரு பெரிய மாலையைச் செய்து அம்மனின் பாதத்தில் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதே அவரது ஆசை. ஆனால் அதற்கு போதுமான பூக்கள் அவரிடம் இல்லை. அன்று இரவு அந்த பெண்மணியின் கனவில் அன்னை மாரியம்மன் தோன்றினார். அம்மன், கவலைப்படாதே என் அன்பு மகளே, உனக்கு நாளை விடியும் முன் ஒரு அதிசயம் நடக்கும், உன்னுடைய ஆசை நிறைவேறும் என்று கூறினார். மறுநாள் காலை எழுந்த அந்த பெண்மணி தனது வீட்டுத் தோட்டத்தில் பல வண்ணப்பூக்கள் பூத்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். வழக்கமாக இல்லாத பல வண்ணப்பூக்களால் தனது கனவு நனவானதைக் கண்டு அம்மனை நினைத்து மகிழ்ந்தார். பிறகு அந்த பூக்களை வைத்து ஒரு பெரிய மாலையைத் தொடுத்து அம்மனின் பாதத்தில் சமர்ப்பித்தார். அந்த பெண்மணியின் பக்திக்கு அம்மன் மகிழ்ந்து அவளது ஆசையை நிறைவேற்றியதுடன் அவளது ஏழ்மையையும் போக்கினார்.